நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா V G A splitter இது. ஸோ இது என்ன ஆச்சுன்னா லாஸ்ட் வீக் ஒர்க் ஆகலை. ஸோ ப்ரெசன்டேஷனுக்கு லைவுக்கு போகும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா இது ஆன் ஆகலை. ஸோ அதனால் ஒரு அவுட்புட்டை மட்டும் வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா விஜிஏ இன்னும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டிசி ஃபைவ் வோல்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு அவுட்புட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பிராண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேடிஸோட பிராண்டு. இதனுடைய அடாப்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி டேமேஜ் ஆகிடுச்சு. நாங்கள் டேப்பு போட்டு தான் யூஸ் பண்ணியிருந்தோம். இதில் வோல்டேஜ் வருதான்றதை செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்படியே வச்சுட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் ஒன்று எடுத்து மேலே வந்து வைக்கிறோம். நல்லா ஃபுல்லாகவே உள்ளே போகிற மாதிரி வச்சாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் என்னோடய எண்டு எடுத்துக்கலாம். இந்த திக்னஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் மல்டிமீட்டருடைய நாப் உள்ளே வந்து உள்ளே போக மாட்டேங்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ பின் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸோ பின்னில் நீங்கள் கனெக்டிவிட்டி வச்சுக்கலாம் மல்டிமீட்டரோட கனெக்டிவிட்டியை. இது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டாட்டில் ரொம்ப மைனஸில் வரும். ஸோ என்னுடைய எண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாலாம் இருக்காது. இதை தான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதனுடைய இது எண்டில் கனெக்ட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு நான் ரீடிங் வருதான்னு பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வந்து கம்பியில் கொடுத்துருக்கேன். ஸோ மைனஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த எண்டுடைய நாபில் கொடுத்துருக்கேன். ஸோ இதை அப்படியே பார்த்தீங்கன்னா ரீடிங்கில் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ரீடிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் தான் வருது. ஸோ ஃபைவ் வோல்ட்டு கிட்ட வரணும், எனக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட்டு தான் வருது. இதை அப்படியே எடுக்கிறேன். என்ன ரீடிங்கை பாருங்கள், எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா ஜீரோ வோல்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வோல்டேஜே வரல. ஸோ அதுதான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ அடாப்டர் தான் கம்ப்ளைண்ட்டு. என்கிட்ட இதுமாதிரி அடாப்டர் இல்லை. உங்கள்கிட்ட யூஎஸ்பி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஸோ அது மூலியமாகவும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் தனியாக அடாப்டர் வச்சுருந்தாலும் போட்டுக்கலாம், பழைய அடாப்டர், மொபைல் அடாப்டர் அந்த மாதிரி. சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது கம்ப்யூட்டர்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ யூஎஸ்பி போட்டிருக்கோம். ஸோ அதில் கூட கனெக்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். ஒரு ரெட் கலர் ஒயரு, ஸோ ஒரு Black colour wire. So next பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்டு கொடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒயருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இழுக்கும்போது அது கட் ஆகிடக்கூடாது அப்படின்றத ஒரு த்ரெட்டு. சில இந்த மாதிரி கேபிள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நாலு ஒயர் வரும். அதில் பார்த்தீங்கன்னா red, black, so yellow, green வரும். ஸோ இல்லை சில இதில் ப்ளூ வரும். ஃபஸ்ட்டு என்னுடைய கனெக்டிவிட்டி செக் பண்ணுறேங்க. ஓகேங்களா? ஸோ இது மேலே இருக்குது பார்த்தீங்களா அந்த மெட்டல். ஸோ இந்த மெட்டலுக்கு ஒரு ஒயர் வரும். ஸோ அதுதான் கிரவுண்டு. அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கனெக்டிவிட்டி வச்சு செக் பண்ணி பார்த்துருங்க. ஸோ கனெக்டிவிட்டி மோடில் இந்த கனெக்டிவிட்டியில் வச்சிங்க அப்படின்னா ஸோ இது ரெண்டும் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இப்படி ஒரு சவுண்டு வரும். ஸோ இந்த சவுண்டு வந்து இதை இதில் வச்சுட்டு இதில் வரக்கூடிய கலர் ஒயரில் எதில் வருதுன்றதை பாருங்கள். ஸோ அந்த ஒயரை ஒரு எண்டுலேயும், ஸோ அதை வந்து மைனஸாக எடுத்துக்கலாம், அதை ஒரு எண்டுலேயும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ஒயரை கனெக்ட் பண்ணி பாருங்கள். இதை அடாப்டரை கனெக்ட் பண்ணிவிட்டு, ஸோ அப்போ எதில் ஃபைவ் வோல்ட் வருதோ ஸோ அதான் ப்ளஸ் அண்ட் மைனஸ். ஸோ ஈஸியாக புரியணும் அப்படின்னா ரெட்டு பிளாக் இருக்கும். சில இதெல்லாம் கலர் மாற்றி மாற்றி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகிட வேணாம். ஸோ மல்டிமீட்டர் வச்சு ப்ராப்பராக செக் பண்ணி போடுங்க. இல்லைனா ஸோ இது உள்ளே இருக்க ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்எம்டி கம்ப்ளைண்ட் தான் ஃபுல் மோஸ்ட்லி. ஸோ எல்லாம் மைனட் வோல்ட்டில் ஒர்க் ஆகிறதுனால சீக்கிரமாக ஃபால்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கரெக்டான வோல்டேஜை பக்காவாக பார்த்து கொடுங்க. ஸோ நான் இதை எடுத்து இடைய வச்சுக்கிறேன். ஸோ நாம் கட் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா ஸோ இதில் ரெண்டே ஒயர் தான் இருக்குது, ஈஸியாக முடிஞ்சிச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு, இன்னொன்று black. So five volt ground, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அடாப்டரையுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எண்டுலேயும் கொஞ்சம் கேப் விட்ருக்கேன். ஏன்னா இது ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ஜாயிண்ட் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து ரொம்ப ஒட்டெல்லாம் பிடிச்சி கட் பண்ணுறாதீங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடாப்டர். ஸோ இதையுமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். ஸோ இதோட எண்டு கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த எண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ரெட்டு பிளாக்கு. ஸோ அதேமாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெட்டு ப்ளஸ் வோல்ட்டாகவும் பிளாக் பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்டாகவும் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா இதை அடாப்டரில் கனெக்ட் பண்ணிட்டு வோல்டேஜ் வருதான்றதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ப்ளஸ் ரெட்டுலேயும் ஸோ மைனஸ் கிரவுண்ட்லேயும் கொடுத்துருக்கோம். ஸோ அதனோட மல்டிமீட்டர் தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டூ வோல்ட்டுக்கிட்ட வருது. ஓகே, ஸோ அடாப்டர் வேறு சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். அடாப்டர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அடாப்டரில் நம்ம போட்டு பார்த்துடலாம். ஸோ இந்த அடாப்டரில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஜீரோ புள்ளி த்ரீ வோல்ட்டு தான் வருது. பட் ஆனால் இது ஒர்க்கிங் சார்ஜர். ஸோ காலைல கூட இதில் தான் மொபைலில் சார்ஜர் போட்டேன். ஸோ நல்லா ஒர்க் ஆச்சு. என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா,
இப்போ இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சார்ஜர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் நெகோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா சார்ஜர்லேருந்து ஒரு டேட்டா சிக்னல் ஃபோனுக்கு ரீச் ஆகும். ஸோ ஃபோனுடைய பேட்டரி என்ன வாட்டு, ஸோ எவ்வளோ பெர்சன்டேஜ் சார்ஜர் ஆகணும், ஸோ எத்தனை வோல்ட் அதுக்கு தேவை அப்படின்றத ஃபோனு தான் கேட்கணும். ஈஸியாக புரியணும் அப்படின்னா ஃபோன் வந்து சார்ஜ் கிட்ட போயிட்டு எனக்கு இத்தனை வோல்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். ஸோ அப்போ தான் என்ன டிசைட் எதை டிசைட் பண்ணும் அப்படின்னா சார்ஜர் டிசைட் பண்ணும். ஸோ எங்களுக்கு ஃபைவ் வோல்ட் கொடுக்கணுமா, நைன் வோல்ட் தரலாமா, இல்லை சூப்பர் சார்ஜர்னால் டுவெல் வோல்ட் கொடுக்கணுமா அப்படின்றத டிசைட் பண்ணும். ஃபோன் வந்து சார்ஜர்கிட்ட சார்ஜர் கேட்டதுக்கப்புறம் அப்போ தான் அதனுடைய we bus on பண்ணி பவர் லைன் ஆன் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சார்ஜர்லேருந்து ஃபோன் சார்ஜே ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஃபாஸ்ட் சார்ஜர் இல்லாமல் நார்மல் சார்ஜர் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி நார்மல் சார்ஜர்லாம் ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணலை. ஸோ அதனால் உங்களுக்கு நார்மலாகவே வோல்டேஜ் கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இந்த அடாப்டரை பற்றி மட்டுமே, சார்ஜரை பற்றி மட்டுமே தனியாக ஒரு வீடியோ வேணும்னா ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு பெரிய டாபிக். ஸோ இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ இந்த சார்ஜர் பார்த்தீங்கன்னா ஓப்போ. ஸோ இதை நான் வந்து இதை டெக்னோவில் போட்டேன் அப்படின்னா டெக்னோவில் ஃபாஸ்ட் சார்ஜர் காட்டாது. ஸோ நார்மல் சார்ஜிங் காட்டும், சூப்பர் சார்ஜர்னு காட்டும். பட் ஆனால் இதனுடைய ஃபார்ட்டி ஃபைவ் வாட்டுன்றது காமிக்காது, அங்கே மென்ஷன் ஆகாது. ஏன் அப்படின்னா ஸோ சார்ஜர் நம்ம மாற்றி போட்டோம். ஸோ அதுவே நீங்கள் இந்த சின்ன சார்ஜர் போட்டிங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் வாட்ஸ்ன்றது கரெக்டாக காமிக்கும், சூப்பர் சூப்பர் டர்போ சார்ஜர்னு காமிக்கும். என்ன ரீசன் அப்படின்னா அதான் சொன்னேன் இல்லைங்களா, டேட்டாவில் வந்து உங்களுக்கு டேட்டா போய்ட்டு ஃபோனில் ரீச் ஆகணும். ஸோ இதில் நாலு கேபிள் போகும்னு சொன்ன பார்த்தீங்களா, அது மூலிமா டேட்டாவும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அதனால் அந்த மாதிரி போய்ட்டு அது கம்யூனிகேட் பண்ணால் மட்டும்தான் ஸோ இதில் வோல்டேஜ் பூஸ்டப் ஆகும்.
பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டருக்கு பவர் போட்டேன். ஓகே, கம்ப்யூட்டர் ஆன் பண்ணிட்டேன். ஸோ சவுண்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கம்ப்யூட்டர் ஆன் ஆயிடுச்சு.
இந்த யூஎஸ்பி போட்டால் நம்ம அதில் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
இப்போ பார்த்துங்க ஃபைனல் அவுட்புட். ஸோ இதனுடைய ஒயர் பார்த்திங்க அப்படின்னா அது இங்கே ஜாயிண்ட் இருக்குது. ஸோ தனித்தனி ஜாயிண்டாக தான் வச்சுருக்கோம். ஸோ அப்படியே ஜாயிண்டில் பார்த்திங்க அப்படின்னா
ஸோ பார்த்தீங்கன்னா டிவைஸ் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இங்கே வந்து கனெக்ஷனில் லூஸ் கனெக்ஷன் இருக்குது. ஸோ இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஜாயிண்ட் வந்து இதில் ஷார்ட் பண்ணி விட்டுறக்கூடாது. விட்டுட்டிங்க அப்படின்னா ஸோ கம்ப்ளீட்டாக மதர் போர்டு ஃபால்ட்டு போகும். ஸோ இது சேஃபாக இருக்கும், இது தப்பிச்சிக்கும். ஷார்ட் பண்ணிங்கன்னா தப்பிச்சிக்கும், பட் ஆனால் வந்து மதர் போர்டு போயிடும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சாதா அந்த பி டைப்புக்கு இந்த ஃபாஸ்ட் சார்ஜர் இல்லாமல் நார்மல் சார்ஜர் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி எல்லா சார்ஜருமே யூஸ் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டரில் போடும்போது மட்டும் ஸோ கேர்ஃபுல்லாக போடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்எம்பிஎஸ்லேருந்து எடுத்த பவர், ஸோ எஸ்எம்பிஎஸ்லேருந்து எடுத்த பவர் ஸோ என் கையில் எங்கே வருது அப்படின்னா ஸோ கையில் வருது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் வோல்டேஜ் காட்டிடுறேன் பாருங்கள். So five point one volt, so five volt கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கம்ப்யூட்டர் இல்லை நார்மல் எஸ்எம்பிஎஸ்சில் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.